இறை ஆலோசனை கேட்டல். நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும். யாத்ரா 33:13. ஜான் டி ராக்பெல்லர் தமது 33வது வயதில் மிக உயர்ந்த செல்வந்தர் ஆனார். அவரின் வருமானம் பெருகி வரவே 53ஆம் வயதிலே உலகின் மிக பெரும் பணக்காரர் ஆனார். ஆனால் அவரை தாக்கி வியாதியால் பெரும் கடினங்களை சந்தித்தார். தூக்கம் அவருக்கு தூரமாகிவிட்டது. நல்ல சுவையான ஆகாரம் கூட அவரால் உண்ண இயலவில்லை. அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் இன்னும் ஒரு வருடத்தில் மரித்து விடுவார் என்று கூறினார். அந்த சூழலில் ராக்பெல்லரின் சிந்தனை மாற ஆரம்பித்தது. உலகின் அனைத்தும் இறைவனால் இயக்கப்படுகின்றன என்பதை உணர்ந்து ஆலயங்களுக்கும் ஏழைகளுக்கும் அனைத்தையும் விற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். ராக்பெல்லர் பவுண்டேஷன் என்னும் மருத்துவ ஆராய்ச்சி மையத்தை நிறுவினார். மகிழ்ச்சி மனதை நிரப்பியது. வியாதி மறைந்து 98 வயது வரை வாழ்ந்தார். சில நேரங்களில் நாம் எதிர்பார்ப்பது போல் நடைபெறாமல் இருக்கும்போது நாம் தளர்ந்து போகின்றோம். கடவுள் நம் ஜெபத்தை கேட்கவில்லை என குறைபட்டுக் கொள்கின்றோம். நம் தோல்விக்கான காரணத்தை கண்டுபிடிப்பது கிடையாது. வெற்றிக்காக இறைவனிடம் ஆலோசனை கேட்பதும் கிடையாது. மோசே அடிமைத்தன வாழ்விலிருந்து விடுதலை வாழ்வை தந்த கடவுள் தன்னுடன் எப்போதும் இருப்பதாகவே உணர்கின்றார். வாக்குவன்மை, சத்துருவை மேற்கொள்ளும் ஆற்றல், அற்புத அடையாளத்தை காண்பிக்கும் வல்லமை என அனைத்தையும் கடவுள் கொடுத்தார். தன் உடன்படிக்கைக்காய் ஆரோனையும் தந்தார். ஆனாலும் மோசே தன் சொந்த பலனையோ சொந்த அறிவையோ பெருமையாக எண்ணாமல் கடவுள் என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகின்றார். என் வாழ்வு பயணம் முழுமையும் அவரே எனக்கு ஆலோசனை தர வேண்டும் என விரும்புகின்றார். ஆகவே நம் வாழ்வில் இறை ஆலோசனை கேட்டு நம் வாழ்வு பயணங்களை வெற்றியுடன் தொடர நம் முன் செல்லும் கடவுள் எப்பொழுதும் துணை நல்கட்டும். ஆமேன். ஜெபம். அன்பு ஆண்டவரே, இறை வார்த்தையை தினம் தியானித்து அவைகளின் வழியாய் உமது ஆலோசனையை பெற்று உம்மில் நாங்கள் வாழ துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.